வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். என்னோட பார்ட் ஒன் வீடியோ பார்த்தவங்களுக்கு தான் இந்த வீடியோ புரியும். அதோட கண்டினியூஷன் தான் இது. இதுல இன் டீடைல் இது டிஸ்கிரிப்ஷன் இல்லை. அது போட்ட உடனே நிறைய டவுட்ஸ், கொஸ்டின்ஸ், குவரிஸ், அப்புறம் அதை நான் ஆட் பண்ண சில பாயிண்ட்ஸ் மட்டும் தான் இதில் சொல்றேன். நான் எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ல போட்டிருந்தாங்க benefits of drinking raw eggs நெட்ல இருந்து அப்படியே காப்பி பண்ணி. பிரதர், இது வந்து என்னோட ரெக்வெஸ்ட். நான் கூட பயங்கர ஷாக்கிங்கா இருந்தேன். நெட்ல நிறைய benefits of drinking raw eggs இருக்கு. ஆனா அதோட பெனிஃபிட்ஸ் விட டிமெரிட்ஸ் தான் ஜாஸ்தி. நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப படபடப்பு, பால்பிட்டேஷனோட வருவாங்க. நிறைய பேர் வரும்போதே பத்து இசிஜி, எக்கோ ரிப்போர்ட்ஸோட வருவாங்க. ஏன்னா அவங்க நிறைய ஹார்ட் டாக்டர்ஸையோ இருதய சம்பந்தமான டாக்டர் போய் மீட் பண்ணிட்டு ரொம்ப படபடப்பா இருக்கு, பதட்டமா இருக்கு, எனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது. ஒரு பாகிஸ்தானி பேஷண்ட் என்கிட்ட இருந்தார். அவர் வந்து ஒரு பத்து தடவையாவது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிடுவார் மாசத்துல ஒரு தடவையாவது என்ன வந்து பாக்குறதுக்கு முன்னாடி. ஆல்வேஸ் என்ன சாக போறேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது. டாக்டர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல சைக்கியாட்ரிஸ்ட பாருங்கன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய, அது வந்து அந்த படபடப்பும் அந்த மன இதுவும் வந்து because of egg. ஒரு பஸ்லயே போனா கூட ஜன்னலோட உட்காந்து முகத்துக்கு நேரா காத்தடிச்சாதான் டிராவல் பண்ண முடியும். கூட்டத்துக்குள்ள மாட்டிக்க நடுவில் நிப்பாட்டி இறங்கணும். ஒரு ஏசி கார்ல போனா ஜன்னலை இறக்கிட்டு டிராவல் பண்ணலாம். அந்த ஏசி கார்ல ஒரு பத்து பேர் இருந்தா என்னால டிராவல் பண்ண முடியாதுன்னு என்கிட்ட வந்த பேஷண்ட்ஸ் நிறைய. ஆஹ் நீங்க பஸ்ல ஜன்னலோட சீட் பிடிக்கிற எல்லாரும் ஏன் நம்ம ஜன்னலோட சீட் பிடிக்கிறோம், ஏன் காத்தடிக்கிறது காத்தடிக்கிறது நம்மளுக்கு அவ்வளவு நெசசரியா இருக்கு, ஏன் தலை சுற்ற மாதிரி இருக்கு, வாமிட் வர மாதிரி இருக்கு. நிறைய பேர் இரிட்டபிள் பவலுக்கு ஒரு மெயின் ரீசன் சாப்பிட்டே சாப்பிட்டே மோஷன் போறேன்றது. ஆனா என்ன சொல்லுவோம், இரிட்டபிள் பவல் தனி ப்ராப்ளம், லங்ஸ் தனி ப்ராப்ளம், வீசிங் தனி, ஆஸ்துமா தனி, இப்படின்னு இல்லாம இது எல்லாமே எக்கோட பேட் எஃபெக்ட். நம்ம தலைமுறை ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முட்டையை நம்ம தவிர்த்தோம்னா, சித்தர்கள் காலத்துல முனிவர்கள் காலத்துல இருந்த மாதிரி நம்ம எல்லாம் ஆரோக்கியத்தோட ஹெல்த்தியா ஆயிடலாம், சரிங்களா? நிறைய பேரு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, ரொம்ப கோபம், எரிச்சல் ஜென்ஸ்க்கு, ஏன்னா அவங்களால கன்வே பண்ண முடியாது என்னன்னு. உயரமான தலகாணி வச்சு படுத்து தான் பெட்டரா இருக்கு, இல்ல எந்திரிச்சு இப்படி குனிஞ்சு உட்காந்தாதான் பெட்டரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிம்பிளா சொல்றேனே, என்கிட்ட நிறைய ஜுவினைல் டயபெட்டிஸ், ஜுவினைல் டயபெட்டிஸ்னா டைப் ஒன் சுகர்ல பெரியவங்களுக்கு வருது, டைப் டூ குழந்தைங்களுக்கு வந்து ஜுவினல் டயபெட்டிஸ் இல்லையா? ஒரு ஃபேமிலில இருந்து அஞ்சு பேர் வந்தாங்க, அஞ்சு பிள்ளைங்களும். அந்த அம்மாட்ட நான் கேட்டேன், அஞ்சு பிள்ளைங்களுக்கும் சுகர் இருக்கு, ஏன்னா என் அப்பா அம்மாக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, என் பிள்ளைகளுக்கு இருக்கு. நான் நான் அப்ப கேட்டேன், குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் எவ்வளவு நாள் கொடுத்தீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, நான் தாய்ப்பாலே கொடுக்கல, எனக்கு பால் இல்லாதனால அஞ்சு பிள்ளைகளுக்கும் தண்ணி கலக்காத பசும்பால் கொடுத்தேன், என்கிட்ட கறவை மாடு இருந்துச்சு கொடுத்தேன்னு பெருமையா சொன்னாங்க. ஆனா அந்த அஞ்சு குழந்தைங்களுக்கும் ஜுவனல் டயபெட்டிஸ் வந்ததுக்கு காரணமே பசும்பால் தான். இதெல்லாம் எந்த டிவிலையாது, எந்த டாக்டர்ஸ் அது யாராச்சும் குழந்தை பிறந்தாலே பசும்பால் கொடுங்கன்னு சொல்றோமா? ஆனா பசும்பால் ரொம்ப சத்து நீங்க ஏன் நினைச்சுக்கிறீங்க? பசும்பால் இருக்கிற புரோட்டீன் வந்து குழந்தையோடைய கணையத்தை அழிச்சு இன்சுலின் சுரக்கிறத தடுக்க முடியும். அந்த குழந்தைங்களுக்கு தான் ஜுவினல் டயபெட்டிஸ் ஹையஸ்ட் ரிஸ்க். குழந்தை பிறந்த ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். தாய்ப்பாலோட அவசியத்தை எவ்வளவு சொல்லி தரோம். தாய்ப்பால் இல்லையா நீங்க லாக்டோஜன் உங்க பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கேத்த சாப்பாடு கொடுங்க.
குழந்தையால வந்து கவுஸ் மில்கை டைஜஸ்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் என் குழந்தைக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இல்ல, நான் அப்ப பசும்பால் கொடுக்கலாமா? Not before six months. தாய்ப்பால் தான் ஆறு மாசத்துக்கு அவசியம். தாய்ப்பால் ஊர்லன்னா ஊறுறதுக்கான வழியை பண்ணுங்க. நான் பார்த்திருக்கேன் நிறைய சிட்டியோ கிராமமோ நிறைய டெலிவரி ஆன உடனே அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த அம்மா பால் இல்லைன்னா எதிர்த்தாப்புல இருக்க டீ கடையில போய் பாலை ஆத்தி கொண்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்ததை என் கண்ணால பார்த்திருக்கேன். எவ்வளவோ போய் சொல்லியிருக்கேன், சரிங்களா? நான் மட்டும் சொல்றதுனால இது சரியாக, சமுதாயத்துக்கே ஒரு விழிப்புணர்வு வரணும், இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வரணுன்றதுக்காக தான் இது பேசுறேன். நான் வந்து உம் இப்ப அந்த பச்சை முட்டையை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டனால நெட்ல இருக்கு சால்மோனெல்லா அஃபெக்ட் பண்ணிரும். பச்சை முட்டையை வந்து அந்த இட்ட இடத்துல இருந்து உடனே எடுத்துடணும். சுத்த சுகாதாரமா இல்லாத இடத்துல இருந்தா சால்மோனெல்லா இன்ஃபெக்ஷன், அதனால நிறைய டிசீசஸ் வரும் தான் போட்டிருக்காங்க. சால்மோனெல்லான்றது ஒரு கிருமி, அதனாலதான் வருதுன்றாங்க. அது மட்டும் இல்ல, அப்புறம் காக்சாக்கி வைரஸ் இருக்கு பசும்பால்ல, அது வந்துட்டு குளூட்டமிக் ஆசிட் டீகார்பாக்சிலேஸ் மாதிரி இருக்கும் அதோட கோட்டிங். அது வந்து இன்சுலின்ல பான்கிரியாஸ்ல இருக்கிற அந்த கோட்டிங் மாதிரியே இருக்கும், அது போய் அதை அழிச்சிரும். அதனால இந்த ஆராய்ச்சி, இந்த மெடிக்கல் இது சயின்டிபிக்கா நான் பேசவே வரல, சரிங்களா? சயின்டிபிக் ரிசர்ச் கிடையாது என்னோட ஸ்பீச். என்னோட ஸ்பீச் பாமரனுக்கும் போய் சேரணும். தாய் குழந்தை பிறந்தா ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும், பசும்பால் கொடுக்க கூடாதுன்னு மூளை முடிச்சுல இருக்கிற எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரணும். இந்த வீடியோ பாக்குறவங்க பக்கத்து வீடியோ, முன்னாடி வீடியோ, பின்னாடி வீடியோ எல்லாருக்கும் சொல்லணும். யாரும் பச்சை முட்டை குடிக்க கூடாது. முட்டை நிறைய சாப்பிட்டா ரொம்ப படபடப்பு, டென்ஷன், மனசோர்வு, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, ரொம்ப மனக்குழப்பம், தூக்கமின்மை, உடல் சோர்வு, இதெல்லாம் டெவலப் ஆகும்ன்றது தான் என்னுடைய அவேர்னஸ். ஃபர்ஸ்ட் வீடியோ பாத்தீங்கன்னா தான் இது புரியும் உங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸ், பாட்டில் ட்ரிங்க்ஸ், எல்லா காய்கறிகள் கொடுங்க, எல்லா பழங்கள் கொடுங்க, வீட்டுல சமைச்ச சாப்பாடு மேக்சிமம் கொடுங்க. இதுதான் என்னுடைய அட்வைஸ். என்னோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல அந்த பேரண்டிங் பார்ட்லாம் நான் நிறைய மிஸ் பண்ணிட்டேன்னு நிறைய கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா பேரண்டிங்கோடைய கண்டினியூவேஷன் நிறைய வீடியோஸ் இருக்கு. அதே மாதிரி ஹெல்த், டயட், பெனிஃபிட்ஸ் எல்லாத்த பத்தி அடுத்த வீடியோஸ்ல வரும். நன்றி.